என் பெயர் டி கிருத்திபா, மூன்றாம் வகுப்பு. தமிழ்நாட்டின் மாவட்டங்கள் முப்பத்தி இரண்டு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், கடலூர், பெரம்பலூர், அரியலூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, விருதுநகர், மதுரை, தேனி, சிவகங்கை, திண்டுக்கல், திருச்சிராப்பள்ளி, கரூர், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, நாமக்கல், சேலம், தர்மபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், திருவண்ணாமலை. இந்தியாவின் மாநிலங்கள் இருபத்தி ஒன்பது. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, கோவா, ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், குஜராத், ராஜஸ்தான், ஹரியானா, பஞ்சாப், ஜம்மு காஷ்மீர், இமாச்சல பிரதேசம், உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேசம், பீகார், ஒடிசா, சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், மேற்கு வங்காளம், சிக்கிம், அஸ்ஸாம், அருணாச்சல பிரதேசம், நாகாலாந்து, மணிப்பூர், மிசோரம், திரிபுரா, மேகாலயா. யூனியன் பிரதேசங்கள் ஏழு. அந்தமான் நிக்கோபார் தீவுகள், லட்சத்தீவுகள், புதுச்சேரி, தாத்ரா நாகர் ஹவேலி, டையூ டாமன், புதுடெல்லி, சண்டிகர்.
அடுத்தது இந்த பக்கம், அந்த பக்கம். ஆ ஓகே, சொல்லு.
தமிழ்நாட்டின் மாவட்டங்கள் முப்பத்தி இரண்டு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், கடலூர், பெரம்பலூர், அரியலூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, விருதுநகர், மதுரை, தேனி, சிவகங்கை, திண்டுக்கல், திருச்சிராப்பள்ளி, கரூர், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, நாமக்கல், சேலம், தர்மபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், திருவண்ணாமலை. இந்தியாவின் மாநிலங்கள் இருபத்தி ஒன்பது. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, கோவா, ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், குஜராத், ராஜஸ்தான், ஹரியானா, பஞ்சாப், ஜம்மு காஷ்மீர், இமாச்சல பிரதேசம், உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேசம், பீகார், ஒடிசா, சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், மேற்கு வங்காளம், சிக்கிம், அஸ்ஸாம், அருணாச்சல பிரதேசம், நாகாலாந்து, மணிப்பூர், மிசோரம், திரிபுரா, மேகாலயா. யூனியன் பிரதேசங்கள் ஏழு. அந்தமான் நிக்கோபார் தீவுகள், லட்சத்தீவுகள், புதுச்சேரி, தாத்ரா நாகர் ஹவேலி, டையூ டாமன், புதுடெல்லி, சண்டிகர்.
வெரி குட். அடுத்தது.
என் பெயர் பி பொன்னஜய், ஐந்தாம் வகுப்பு. தமிழ்நாட்டின் மாவட்டங்கள் முப்பத்தி இரண்டு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், கடலூர், பெரம்பலூர், அரியலூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, விருதுநகர், மதுரை, தேனி, சிவகங்கை, திண்டுக்கல், திருச்சிராப்பள்ளி, கரூர், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, நீலகிரி, ஈரோடு, நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், திருவண்ணாமலை. இந்தியாவின் மாநிலங்கள் இருபத்தி ஒன்பது. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, கோவா, ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், குஜராத், ராஜஸ்தான், ஹரியானா, பஞ்சாப், ஜம்மு காஷ்மீர், இமாச்சல பிரதேசம், உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேசம், பீகார், ஒடிசா, சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், மேற்கு வங்காளம், சிக்கிம், அஸ்ஸாம், அருணாச்சல பிரதேசம், நாகாலாந்து, மணிப்பூர், மிசோரம், திரிபுரா, மேகாலயா. யூனியன் பிரதேசங்கள் ஏழு. அந்தமான் நிக்கோபார் தீவுகள், லட்சத்தீவுகள், புதுச்சேரி, தாத்ரா நாகர் ஹவேலி, டையூ டாமன், புதுடெல்லி, சண்டிகர்.
வெரி குட். அடுத்தது வாமா.
என் பெயர் நாவரசு, ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட். தமிழ்நாட்டின் மாவட்டங்கள் முப்பத்தி ரெண்டு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், கடலூர், பெரம்பலூர், அரியலூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, விருதுநகர், சிவ தே மதுரை, சிவ தேனி, சிவகங்கை, திண்டுக்கல், திருச்சிராப்பள்ளி, கரூர், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், திருவண்ணாமலை. இந்தியாவின் மாநிலங்கள் இருபத்தி ஒம்பது. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, கோவா, ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், குஜராத், ராஜஸ்தான், ஹரியானா, பஞ்சாப், ஜம்மு காஷ்மீர், இமாச்சல பிரதேசம், உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேசம், பீகார், ஒடிசா, ஜ சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், மேற்கு வங்காளம், சிக்கிம், அஸ்ஸாம், அருணாச்சல பிரதேசம், நாக நாகாலாந்து, மணிப்பூர், மிசோரம், திரிபுரா, மேகாலயா. யூனியன் யூனியன் பிரதேசங்கள் ஏழு. அந்தமான் நிக்கோபார் தீவுகள், லட்சத்தீவுகள், தாத்ரா தாத்ரா நாகர் ஹவேலி, டையூ டாமன், புதுச்சேரி புதுச்சேரி புதுடெல்லி, சண்டிகர்.
வெரி குட். அடுத்தது வாமா. தள்ளிக்க. ஆ சொல்லு.
தமிழ்நாட்டின் மாவட்டங்கள் முப்பத்தி ரெண்டு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், கடலூர், பெரம்பலூர், அரியலூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, விருதுநகர், தேனி, மதுரை, சிவகங்கை, திண்டுக்கல், திருச்சிராப்பள்ளி, கரூர், திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு, நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், திருவண்ணாமலை. தமிழ் இந்தியாவின் மாநிலங்கள் இருபத்தி ஒன்பது. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, கோவா, ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், குஜராத், ராஜஸ்தான், பஞ்சாப், ஜம்மு காஷ்மீர், இமாச்சல பிரதேசம், உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேசம், பீகார், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், மேற்கு வங்காளம், சிக்கிம், அஸ்ஸாம், அருணாச்சல பிரதேசம், நாகாலாந்து, மணிப்பூர், மிசோரம், திரிபுரா, மேகாலயா. யூனியன் பிரதேசம் ஏழு. அந்தமான் நிக்கோபார் தீவுகள், லட்சத்தீவுகள், புதுச்சேரி, தாத்ரா நாகர் ஹவேலி, புதுடெல்லி, சண்டிகர்.
வெரி குட்மா. அடுத்தது வா.
தமிழ்நாட்டில் மாவட்டங்கள் முப்பத்தி இரண்டு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், கடலூர், பெரம்பலூர், அரியலூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, விருதுநகர், மதுரை, தேனி, சிவகங்கை, திண்டுக்கல், திருச்சிராப்பள்ளி, கரூர், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, சேலம், நாமக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், திருவண்ணாமலை. இந்தியாவின் மாநிலங்கள் இருபத்தி ஒன்பது. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, கோவா, ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேச, குஜராத், ராஜஸ்தான், ஹரியானா, பஞ்சாப், ஜம்மு காஷ்மீர், இமாச்சல பிரதேசம், உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேசம், பீகார், ஒடிசா, ஜார்க்கண்ட், மேற்கு வங்காளம், சிக்கிம், அஸ்ஸாம், அருணாச்சல பிரதேசம், நாகாலாந்து, மணிப்பூர், மிசோரம், திரிபுரா, மேகாலயா. யூனியன் பிரதேசம் அந்தமான் நிக்கோபார் தீவு, லட்சத்தீவுகள், புதுச்சேரி, தாத்ரா நகர் ஹவேலி, டையூ டாமன், புதுடில்லி, சண்டிகர்.
வெரி குட். அடுத்தது.
தமிழ்நாட்டின் மாவட்டங்கள் முப்பத்தி ரெண்டு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், கடலூர், பெரம்பலூர், அரியலூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், ராமநாதபுரம், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, விருதுநகர், மதுரை, தேனி, சிவகங்கை சிவகங்கை திண்டுக்கல் திண்டுக்கல் திருச்சிராப்பள்ளி, கரூர், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், திருவண்ணாமலை. தம் இந்தியாவின் மா இந்தியாவின் மாநிலங்கள் இருபத்தி ஒன்பது.
இந்தியாவின்
தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, கோவா, ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், குஜராத், ராஜஸ்தான், ஹரியானா, பஞ்சாப், ஜம்மு காஷ்மீர், இமாச்சல பிரதேசம், உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேசம், பீகார், ஒடிசா, சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், மேற்கு வங்காளம், சிக்கிம், அஸ்ஸாம், அருணாச்சல பிரதேசம், நாகாலாந்து, மணிப்பூர், மிசோரம், திரிபுரா, மேகாலயா. யூனியன் பிரதேசங்கள் ஏழு. அந்தமான் நிக்கோபார் தீவுகள், லட்சத்தீவுகள், புதுச்சேரி, தாத்ரா நாகர் ஹவேலி, டையூ டாமன் டையூ டாமன், புதுடெல்லி, சண்டிகர்.
வெரி குட்மா. அடுத்தது.
என் பெயர் கே இந்திரஜித், நான்காம் வகுப்பு. இந்தியாவின் மாநிலங்கள் இருபத்தி ஒன்பது.
தமிழ்.
தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, கோவா, ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், குஜராத், ராஜஸ்தான், ஹரியானா, பஞ்சாப், ஜம்மு காஷ்மீர், இமாச்சல பிரதேசம், உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேசம், பீகார், ஒடிசா, சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், மேற்கு வங்காளம், சிக்கிம், அஸ்ஸாம், அருணாச்சல பிரதேசம், நாகாலாந்து, மணிப்பூர், மிசோரம், திரிபுரா, மேகாலயா.
தமிழ்நாட்டின் மாவட்டங்கள்.
தமிழ்நாட்டின் மாவட்டங்கள் முப்பத்தி இரண்டு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், கடலூர், பெரம்பலூர், அரியலூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, விருதுநகர், மதுரை, தேனி, சிவகங்கை, திண்டுக்கல், திருச்சிராப்பள்ளி, கரூர், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், திருவண்ணாமலை. யூனியன் பிரதேசங்கள் ஏழு. அந்தமான் நிக்கோபார் தீவுகள், லட்சத்தீவுகள், புதுச்சேரி, தாத்ரா நகர் ஹவேலி, டையூ டாமன், புதுடெல்லி, சண்டிகர்.
Thanks. நல்லா கிளாப் பண்ணு.